தாய் தமிழர் கட்சியினுடைய Mullai periyaru உரிமை மீட்பு Theni மாவட்ட மாநாட்டை வெகு சிறப்பாகவும் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் எனது அன்புக்குரிய மைத்துனர் எஸ்.எஸ். சுரேஷ் அவர்களுக்கு தான் முதலில் எங்களை பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டருக்கு அப்பால் கட்சியை இங்கு வலுப்படுத்தி இந்த Mullai periyaru அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த கோரி இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிற்கு முன்னிலை வைக்கக்கூடிய தாய் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் செல்வம் அவர்களே, தாய் தமிழர் கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் அன்புக்குரிய மைத்துனர் கணேசன் அவர்களே, தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கும் தாய் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் வழக்கறிஞர் ஹரிசுதன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கும் அன்புக்குரிய தம்பி பூபதி ராஜா அவர்களே, மாநாட்டின் சிறப்பு உரை ஆற்ற வருகை தந்துள்ள மூத்தவர் தமிழ் தேசிய அரசியலின் பேராண்மை தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வீரரசு அவர்களே, Mullai periyaru அணை என்றாலே அண்ணன் பாலசிங்கத்தை யாரும் இந்த பகுதி மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். Mullai periyaru பென்னிக்குவிக் அடுத்தபடியாக பாலசிங்கம், இந்த மூவர் பெயரைத்தான் இங்கே எதிரொலித்து கொண்டு இருக்கிறது. தொடர்ச்சியாக இதில் களம் கண்டு வரும் அன்புக்குரிய அண்ணன் பேரியாறு வைகை பாசன விவசாய சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பென்னிக்குவிக் பாலசிங்கம் அவர்களே, தமிழ் தேசிய அரசியலில் தடமாறா ஒரு தமிழ் தேசியவாதி, இலக்கியவாதி, சொற்பொழிவாளர், எங்களுடைய ஆற்றல் மிகு சகோதரர் தமிழர் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் இமயம் சரவணன் அவர்களே, தமிழர் ஒற்றுமையே தன் உயிர் மூச்சாகவும் தமிழர் குடிகள் இனங்களின் அரசியலாகவும் இது வாழ்நாள் ஊராம் அதில் பயணித்து கொண்டிருக்கும் தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, தமிழர் இனங்களின் பேராண்மையாக பேர் எழுச்சியாக தமிழர்களை ஒன்றிணைத்து எங்களுடன் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கும் தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் AK Boomirajan அவர்களே, தமிழ் தேசிய அரசியலின் மூத்தவராகவும் பல கருத்தியல்களை பல மேடைகளில் மக்கள் அறிய செய்தவருமான தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் கதிர்நிலவன் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் தென்னிந்திய முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் மூக்கன் அம்பலம் அவர்களே, ஐயா கந்தசாமி அவர்களே, சைலத் அவர்களே, பேரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தினுடைய பொன்காட்சி கண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே என்னோடு வருகை தந்துள்ள மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி முத்துப்பாண்டி அவர்களே, விருதுநகர் மாவட்ட செயலாளர் தம்பி ஜானகிராமன் அவர்களே, ஊடகப் பிரிவினுடைய செயலாளர் தம்பி பாலா அவர்களே, சிவகங்கை மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர் தம்பி மருது மாரிமுத்து அவர்களே, மற்றும் Theni மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக இளைஞர் மகளிர் பாசறையினுடைய பொறுப்பாளர்கள் சூர்யா அவர்களே, அருணா அவர்களே, சித்ரா அவர்களே, பிரியா அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தாய் தமிழர் கட்சியின் சார்பாக என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mullai periyaru அணையினுடைய இந்த மாநாட்டை முதலில் Theni யிலே தான் வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய திட்டமாக இருந்தது. Theni மாவட்டத்தினுடைய மையப்பகுதியில் வைத்தால்தான் அது சரியாக அமையும் என்பதுதான் எங்கள் நோக்கமாக அமைந்தது. ஆனால் சுரேஷ் அவர்கள் போடியில் தான் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போடியை தேர்ந்தெடுத்தோம். கருத்தியல்களை இது ஒரு நான் முதலாக பார்க்கும்போது ஒரு சிறு அறையாகத்தான் இருந்தது. சிறு அறைகளில்தான் பெரிய பெரிய சரித்திரங்களை உருவாக்கப்பட்டது. பெரிய பெரிய இயக்கங்களும் ஆளுமைகளும் 4 பேரை கொண்டுதான் அரசியலை கட்டமைத்தார்கள். உலக நாடே பயமுறுத்தினார்கள். ஆக லட்சக்கணக்கான மக்கள்களை கூடி அது போராட்டம் நடத்தினால் என்றால் அந்த போராட்டம் பொய்த்துவிடும். 4 பேர் 5 பேர் திட்டங்களை தீட்டி அந்த போராட்டங்களை முன்னெடுத்தால் அந்த போராட்டங்கள் வெற்றியடையும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. நாங்கள் தனித்தமிழ்நாடை அங்கீகரிக்க சொல்பவர்கள், தோழர் தமிழரசன் பாதையை வலுவாக கட்டமைப்பவர்கள்.
ஆனால் Mullai periyaru விஷயத்தில் நாங்கள் கொஞ்சம் தோழர் தமிழரசனை தளர்த்தி கொண்டு விட்டோம். Mullai periyaru அணையின் இந்த மாநாட்டில் தமிழரசனுடைய புகைப்படத்தை பதிவு செய்தால் உளவுத்துறை கண்ணீர் விட்டு கதறி விடுவார்கள். ஏனால் என் தலைவனுடைய பாதைகள் அப்படி. எவன் ஒருவன் என்னுடைய தலைவர் தமிழரசனுடைய என் வாழ்நாளில் இந்த கட்சி துவங்கப்பட்ட 6 ஆண்டுக்கு மேலாக கடந்துவிட்டது. எங்களுடைய நோட்டீஸுகளே புகைப்படங்களில் தமிழரசன் படம் போடாமல் நாங்கள் எந்த நோட்டீஸையும் அடித்தது கிடையாது. ஆனால் Mullai periyaru உரிமை மீட்பு மாநாட்டில் தான் தமிழரசன் புகைப்படத்தை நாங்கள் போடவில்லை. அதற்கு காரணம் எங்களுடைய அண்ணன்கள் இங்கே தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நாளை காவல்துறை உளவுத்துறை தான் வலுப்பற்றுவிடும், போராட்டத்தை முடக்கி விடுவார்கள். இது ஒரு காரணமாக மையமாக வைத்து விடுவார்கள் என்ற காரணத்துக்காக தான் இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கிவிடும். தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே முல்லை பெரியாரிலே கம்பம் பள்ளத்தாக்கிலே இரவு பகல் பாராமல் முல்லை பெரியாரின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும், பேபி அணையை பலப்படுத்த வேண்டும், அணை முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை அமைக்க வேண்டும், பேபி அணைக்கு சீர் செய்ய கொண்டு செல்லும் தளவாடங்களை தடையின்றி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை வலுவிழக்க செய்ய நான் விரும்பவில்லை. ஆகையால் தான் நான் தமிழரசன் படத்தை நான் அதில் போடவில்லை. நான் ஒரு பகுதியில் இருந்து கிளம்பிவிட்டாலே உளவுத்துறை என்னை கண்காணிக்க தொடங்கி விடுவார்கள். இவன் எங்கே போகிறான், என்ன செய்கிறான், எந்த வழியில் போகிறான் என்பதுதான் அவர்களுக்கு அவர் கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். ஏனால் நான் எடுத்த தலைவர் எப்படி, நான் எடுத்த பாதைகள் எப்படி, கொஞ்சம் கடுமையான பாதை தான் இது. இது அதிமுக மாதிரியோ திமுக மாதிரியோ மற்ற கட்சிகள் மாதிரியோ எழுவான கட்சி இல்லை. இது ஒரு கடுமையான ஒரு பாதை. தமிழ் தேசிய அரசியல் என்பது லேசான பாதை இல்லை, இது ஒரு கடுமையான பாதை. அந்த பாதைகளை நாங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு என்னுடைய தோழர்களுக்குத்தான் முதற்கண் நான் நன்றிகளை உரித்தாய் சொல்ல வேண்டும். இன்று உலக தாய்மொழி நாள். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் தன் தாய்மொழியை கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட தினம்தான் இந்த பிப்ரவரி 21. எல்லா மாநிலங்களையும் எல்லா உலக நாடு பூராம் இந்த தாய்மொழியை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது வேத விலக்காக அமைந்துவிடும். இவ்வளவு பெரிய தாய்மொழி நாள் இந்த அரசு அந்த தாய்மொழி நாளை சிறப்பாக கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் அதை மறுத்து வருகிறார்கள். தமிழர்கள் தனக்கான அதிகாரங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் கடத்தி கொண்டு போகிறோம். இன்றைக்கும் சரி, எங்களுடைய பாதைகளை சிறு சிறு, ஏன்னா நிறைய பேச வேண்டியவங்களாம் மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க. நான் சிறு சிறு விஷயங்களை மட்டும் தொட்டுவிட்டு நான் விடைபெற்று கொண்டிருக்கிறேன். நான் எங்களுடைய கட்சியினுடைய பாதைகளை மட்டும் நாங்கள் திட்டமாக சொல்லிக் கொள்கிறோம். ஏன்னால் இங்கே உளவுத்துறைகளெல்லாம் அதை குறிப்பெடுத்துக் கொள்கிறார்கள். பாவம் அவர்களுக்கு தெரியாது, அறியப்படுறதுக்காக இந்த விஷயங்களை சொல்கிறேன். நான் இந்தியாவை நான் எப்பவும் அங்கீகரிக்கிறது கிடையாது. இந்தியா என் நாடு இல்லை என்பதுதான் என்னை அழுத்தமாக பதிவு. தமிழ்நாடு மட்டும்தான் என் நாடு, தமிழ் மொழிதான் என் மொழி, தமிழ் தேசம்தான் என் தேசம். இந்தியா என்ற தேசமே என் தேசம் இல்லை. இந்தியா எனக்கு ஒரு நாடும் கிடையாது. அதில் நான் வாழ விரும்பவில்லை. என்னை தனித்து விடப்பட்ட தனித்த தேசமாக தனித்த தமிழ்நாடு அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் நான் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சூழ்நிலை கூட பாருங்க, மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. 1956 நவம்பர் 1 மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அந்த மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட அந்த நாளிலேயே கேரளா தனக்கான மண்ணின் மக்களுக்கு 80% அதை உறுதி செய்தது, வேலை வாய்ப்பு, கல்வி போன்ற விஷயத்தில். அதே போல் கர்நாடகமும் சரி, ஆந்திராவும் சரி, அந்தந்த மண்ணின் மக்களுக்கான வேலைகளையும் கல்விகளையும் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் அது உறுதி செய்யப்படவில்லை. சென்ற முறை சட்டசபை எலெக்ஷன் வருவது கூட இப்போ இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதி இது ஸ்டாலின் அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மண்ணின் மக்களுக்கு 75% வேலை வாய்ப்பை உறுதி செய்வோம் என்று சொன்னார். ஆனால் இதுவரை இல்லை. நம்ம பசங்கள்லாம் இன்றைக்கி வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கி BA MA படிச்சுக்கிட்டு இன்றைக்கி காட்டு வேலையில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்முடைய கல்வியை மாற்றான் சுரண்டி படித்து கொண்டிருக்கிறான். நம்முடைய நிலங்களை மாற்றான் சுரண்டி அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். நம்முடைய தொழில்களை மாற்றான் இங்கே அபகரித்து கொண்டிருக்கிறான். அப்போ இந்த மண்ணினுடைய மக்கள் இன்று அனாதையாக இன்றைக்கி அடிமை தேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக போராட்டங்களை தான் நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி வர மத்திய அரசு சொல்கிறான், உனக்கு எந்த நிதியும் நாங்கள் தரமாட்டேன்னு சொல்கிறான். என்னுடைய நிதிகளை அவன் பெற்றுக்கொண்டு அவன் நம்மளுக்கு தரமாட்டேன் என்று மறுக்கிறான். அவன் ஆதிக்கம் செலுத்துகிறான். உன் தமிழ்நாட்டுக்கு நான் எதுவும் தரமாட்டேன்னு சொல்கிறான். நீ தர வேணாம், என் நாட்டை என்கிட்ட கொடுத்துரு, தமிழ்நாட்டை என்கிட்ட கொடுத்துரு, இந்தியாவில் விட்டு பிரிச்சுரு, நாங்கள் வரல தனிசாக வாழ்ந்துறோம், நாங்கள் தற்சார்பு முறையாக நான் வாழ்ந்துக்கிறோம். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்களாம் என்ன செஞ்சாங்க? அவனாக வாழ்ந்தான், விவசாயம் பண்ணினான், அவனாக வீடு கட்டினான், மண்ணை குலைச்சான், வீடு கட்டினான், தென்னை மட்டையை அறுத்தான், ஓலை குடிசையில் வாழ்ந்தான், விவசாயம் பண்ணினான், தற்சார்பு முறையாக அவனுக்கு அவனாக வாழ்ந்து கொண்டு இருந்தான். எவன்ட்டு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பின்னோக்கியே வந்துடுவோம். நம்ம இந்தியாவிடமிருந்து நம்ம பிரித்து கொடுத்தாலே போதும், தனித்த தமிழ் தேசியமாக இறையாண்மை உள்ள தமிழ் தேசிய குடியரசை அமைத்து நம்ம வாழ்ந்து விடுவோம். இன்றைக்கி தண்ணி தர மறுக்கிறான். முல்லை பெரியாருக்கு எத்தனை ஆண்டுகள் தான் நம்ம போராட முடியும்? எத்தனை ஆண்டுகள் நம்ம போராடிக்கிட்டு கிடப்பாங்க. நம்ம அண்ணன் தம்பிகள்லாம், நம்ம அப்பா அம்மா எல்லாம் போராடிக்கிட்டு இருப்பாங்க.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டது. 1963 தொடங்கப்பட்ட இந்த பிரச்சனை, கேரளா அரசால் தொடங்கப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு வரை முடிவே இல்லை. போராட்டம் தான் வாழ்க்கையாக இருக்குது. Mullai periyaru நீரை கொடுனா போராடணும், காவேரிக்கு நீரை கொடுனா போராடணும், கல்வி கொடுறானா போராடணும், வேலை கொடுறானா போராடணும். அப்போ போராடி போராடி நம்ம எத்தனை நாள் தான் வாழ முடியும் இந்த மண்ணில்? அதுக்கு தான் சொல்கிறேன் தனித்த தமிழ்நாட்டை நம்ம ஆக்கிக்கிறோம்னு சொல்கிறேன். இதைத்தான் தமிழரசன் சொன்னேன் அந்த காலத்தில். இந்த சிக்கல்லாம் வரும்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே சொல்லிட்டான். எங்களை இந்த நாட்டை எங்களை இந்தியா விட்டே பிரிச்சிருக்கடா, நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், நாங்கள் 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 தற்சார்பு முறையாகவே வாழ்ந்துக்கிறோம், நாங்கள் எனக்கான உணவுகளை உற்பத்திகளை நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் அப்படி தானே செஞ்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் கேப்பை பயிரிச்சிருக்கிறேன், வெள்ளாமை வச்சிருக்கேன், நம்மளே சாப்பிட்டு நம்மளே வாழ்ந்துருக்கிறேன். இன்றைக்கி இவன்ட பிச்சை எடுத்துக்கிட்டு கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அதெல்லாம் போக்கப்பட வேண்டும். என்னை ஒருத்தர் கேட்டாங்க, முல்லை பெரியாருக்கு நீங்கள் எதுக்கு போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. முல்லைப்பெரியாருக்கு நான் தான் போராட முடியும். நான் தான் ராம்நாட்டில் கடமடையில் கிடக்கிறவன், அங்கே கிடக்கிறேன், நான் தான் கடைசியில் கிடக்கிறேன். இப்படியே வந்து இந்த தண்ணி எப்படா வரும் வரும்னு காத்துக்கிட்டே படுத்து கிடக்கணும். இந்த தண்ணி நம்ம இப்போ Vaigai dam உக்கு வரும், அப்படி வந்துருச்சுடா நாளைக்கு தண்ணி நம்ம ஊருக்கு வந்துடும்னா நினச்சி பார்த்துக்கிட்டே படுத்துக்கிட்டே கிடப்பான். கொஞ்சமாக விடுவாங்க. அப்படியே அந்த மதுரை பக்கம் வரும், மதுரையில் நின்று பாதி அப்படியே கடந்து கடந்து வரும்போது இங்கே காற்று தான் வரும். நாம் ராம்நாட்டு அந்த படுகையில் படுத்து கிடக்கிறேன், எப்படா வரும் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்து கிடக்கிறேன். அப்போ நான் தானே போராட முடியும்? எங்கள் அண்ணன் இங்கே போராடுறாங்க, என் உடம்புறப்பெல்லாம் இங்கே போராடிட்டு இருக்காங்க. அவங்க போராட்டத்தினுடைய சிறு துளிதான், சிறு பங்களிப்பு தான் இதெல்லாம். இந்த மாநாடுகள்லாம் அவருடைய போராட்டம் இதெல்லாம் அர்ப்பணிக்கப்பட்ட போராட்டங்கள். விடிஞ்ச அவளுக்கு அந்த பணியில் நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. காலையில் போயிடறாங்க, 8 மணிக்கெல்லாம் போராடிக்கிட்டு கிடக்குறாங்க. மறுநாள் பார்த்தா மறுபடிக்கும் ஒரு அறிக்கை வரும். கேரளாவில் இருந்து ஒரு அறிக்கை விடுவேன் போராடணும், அப்புறம் ஒரு அறிக்கை விடுவேன். அப்போ அவன் அறிக்கை விட அறிக்கை விட உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் விதமாகத்தான் நான் இந்த போராட்டத்தை, இந்த மாநாடை நாங்கள் கூட்டியிருக்கோம். எப்பவுமே தாய் தமிழர் கட்சி வந்து பேரியாறு வைகை பாசன விவசாய சங்கத்தோடு இணைந்து தான் செய்யும் ஒழிச்சு தனிப்பட்ட முறையில் நாங்கள் செய்ய மாட்டோம் எப்பவுமே. ஏன்னா அவங்களுடைய போராட்டங்கள் இங்கே அப்படி, அந்த களங்கள் அப்படி. அண்ணன் வீரரசுலாம் இருக்கிறாரு, எத்தனையோ இந்த முல்லை பெரியாரை பற்றி நிறைய புத்தகங்கள் வெளியிட்டுருக்கிறாரு. எத்தனையோ அங்கே முல்லை பெரியாருக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. நிறைய அறிக்கைகள்லாம் நாள்தோறும் பார்த்தீங்கன்னா தினமலர் தினத்தில அவர் அறிக்கை வந்துக்கிட்டே இருக்கு, நாங்கள் படிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ ஆக சிறந்தவங்களாம் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுடைய சிறு பங்களிப்பு Mullai periyaru அணை நீர்மட்டத்தை வந்து உயர்த்தப்பட வேண்டும், பேவி அணையை சீர் செய்ய வேண்டும், பேபி அணையை கட்ட இங்கெல்லாம் கொண்டு போகிற தடவங்கள்லாம் அன்றைக்கெல்லாம் எனக்கே தெரியாது. அண்ணன் ஒரு பேட்டியில் கொடுக்குறாரு, பாலாசிங்க அண்ணன், நீங்கள் வந்து இந்த செக் போஸ்ட்டில் நிப்பாட்டிட்டாங்க, எந்த வண்டி விட மாட்டான்னு கத்திக்கிட்டு இருந்தார். அதை பற்றி எங்களுக்கே தெரியும். அதெல்லாம் வந்து தடையின்றி கொண்டு செல்லணும். மத்திய தொழில் பாதுகாப்பு படையை அமைக்கணும். அதில் பாதி வந்து தமிழனாக இருக்கணும். முக்கியமாக மத்திய பாதி படை இந்தியக்காரன் கூட நிப்பாட்டிடக்கூடாது, அதில் தமிழர்களும் இருக்கணும். அதில் இதுதான் எங்கள் கோரிக்கையாக இந்த நாங்கள் இந்த முன்னெடுத்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம். நிறைய பேச வேண்டிய கருத்தியாளர்கள்லாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வழி விடுறோம். இந்த Mullai periyaru அணை இந்த பகுதியிலிருந்து 152 உயர்ந்தால் மட்டுமே 4 லட்சம் ஏக்கர் 5 லட்சம் ஏக்கர் விவசாயம் கிடக்கிறோம் நாங்கள். அந்த பகுதி ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் 5 ஏக்கர் நிலம் பாசனம் இல்லாமல் கருகி போய் கிடக்குது. பாதி பயிர் விற்றுட்டு வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டான். இன்றைக்கி ரியல் எஸ்டேட் ஆகி போய்கிட்டு இருக்குது. இப்படியே போனால் நம்ம அரிசிக்கும் சோத்துக்கும் வழி இல்லாமல் செத்து போயிடுவோம். தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்களேன், சோமாலிய நாட்டில் வந்து இருந்தாங்க பாருங்க, அப்படி தண்ணியில் நீர் இல்லாமல் செத்தாங்க, அது மாதிரி நம்மளும் செத்து போயிடுவோம். ஆக நம்ம உயிரோட்டமானது, நம்ம உயிரானது Mullai periyaru மட்டும்தான். எல்லாரும் சொல்கிறாங்க வருஷ நாட்டு தண்ணி வந்தால் போதும் சொல்கிறாங்க. எந்த தண்ணி வந்தாலும் வராது, அது மழை பெஞ்சா வரும், இல்லை புயல் அடிச்சா தான் இங்கே வரும் தண்ணி. Mullai periyaru தான் இந்த 5 மாவட்டத்தினுடைய உயிர் ஜீவாதாரம். Theni Theni Theni, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மக்களுடைய வாழ்வியலே இதில் தான் இருக்குது. நான் எத்தனை தான் பணம் சம்பாரிச்சாலும் பணத்தையும் காசையும் தின்னுட்டா சாக முடியும். நாங்கள் நீர் இருந்தால் தான் நாங்கள் வாழ முடியும், செல்ல செழிப்போடு வாழ முடியும். எத்தனை ஏக்கர்கள்லாம் கருகி போய் கிடக்குது. இந்த அரசும் சரி, தூங்கிக்கிட்டு இருக்க அரசு, நம்ம அரசு, இங்கே எம்பி இருக்கிறாரு, எம்எல்ஏ இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க இதை பற்றியே பேசுறது கிடையாது. போராட்டவாதிகள் தான் போராடிக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற எம்ஐ வாய் திறக்க மாட்டாங்களா? அங்கே இருக்கிற எம்பிகள் எம்எல்ஏகளும் அந்த முல்லை பெரியாரை உடைக்கணும், அதனால் ஆபத்துன்னு சொல்லி கத்துறேன். இந்த எம்பி 40 பேரும் உறங்கிக்கிட்டு இருக்கிறான் இங்கே. ஏன் இவனுக்கு வந்து அந்த தண்ணியை குடிக்கலையா? இந்த Theni மாவட்ட எம்பிக்கெல்லாம் தண்ணி குடிக்கலையா? இந்த எம்எல்ஏலாம் தண்ணி குடிச்சு வரலையா? இவனுக்கு என்ன ஹைதராபாத்லேருந்து ஹாங்காங்கில் இருந்தால் வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி? ஏன்டா நீங்கள் இந்த தண்ணி வந்தால் தான் நீங்களே வாழ முடியும், உன் புள்ள குட்டிகள்லாம் வாழ முடியும். ஆக இந்த நிலைகள் வந்து மாறணும். எதுக்கு திராவிடத்தை வைரம்னா இதுக்கு தான் வைரம். இவனுக்கு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, தண்ணி வந்தாலும் சரி தண்ணி வராட்டாலும் சரி தான். இன்றைக்கு வர எங்களை மாதிரி போராளிகள் போராடக்கணும் தான் இந்த மண் தமிழ்நாட்டோட இருக்குது. இந்த போராளிகள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது நாளை மாற்றான்கரை மாறி போயிடும். இதே முல்லை பெரியாருக்கு பாலசிங்க அண்ணனோ இல்லை வீரரசனோ மற்ற இயக்கங்களோ விவசாய சங்கம் போகிறான்னு வச்சுக்கோங்களேன், முல்லை பெரியாரை பற்றி யாருக்கும் தெரியாது, அறியப்படாமையே போயிடும். அதை இடிச்சிருவாங்க, இவங்க சும்மா இருப்பாங்க. நீ இப்போ வந்து குழியை தோண்டினா கூட அந்த கிணத்துல கூட தண்ணி இல்லை, அதுவும் பாதி நிலத்தடி நீரும் வற்றி போச்சு. இங்கே நீர் இருந்தால் தானே நிலத்தடி நீர் வரும். அதெல்லாம் மாறணும். இங்கே உள்ள மக்கள்லாம், இங்கே உள்ள இளைஞர் சமூகங்கள்லாம் இந்த Mullai periyaru அணைக்காக போராடக்கூடிய விவசாய சங்கங்களோடு இணைந்து நீங்களும் போராடணும். அவங்க அழைத்தால் செல்லுங்கள். இதுதான் நம்முடைய வாழ்வியல் வாழ்வாதாரம் என்று எனக்கு வாய்ப்பளித்த அன்பு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக.